செய்யாதீர்கள் என்ற கட்டளைக்கும் நெருங்காதீர்கள் என்ற கட்டளைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? செய்யாதீர்கள் என்று சொன்னால் அந்த அந்த பாவத்தையே குறிக்கும். நெருங்காதீர்கள் என்று சொன்னால் பாவத்துக்கு பக்கத்திலே போவாதப்பா. மேக்னெட் இருக்குல்ல, மேக்னெட்டு, அதுக்கு பக்கத்துல, காந்தகத்துக்கு பக்கத்துல ஒரு இரும்பை நாம கொண்டு போறோம். ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேல அந்த இரும்பை நாம கொண்டு போனோம்னா அதோட இழுத்துக்கும். ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் தான் நம்ம கொண்டு போகணும். அதுக்கப்புறம் அந்த காந்தகம் என்ன செஞ்சிடும்? இரும்பை இழுத்துக்கும்ல. அது மாதிரி இந்த விபச்சாரம் என்ன செஞ்சிடாத, பக்கத்துல கூட போகாத என்று அந்த வரக்கூடிய சூழ்நிலைகளை, அந்த பாவம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை நீ தவிர்த்து விடு. ஒரு போன் வரும் சொந்தக்காரங்கிட்ட இருந்து, என்ன மச்சான் நல்லா இருக்கீங்களா? இந்த போன் வந்து நமக்கு கிளிக் ஆகும். உள்ளத்துல அடி வயிறுல ஒரு மாதிரி கலக்கும், என்ன குரலே வித்தியாசமா இருக்குதே, அந்த ஏத்த இறக்கமே ஒரு மாதிரி இருக்குதே, எதுக்காக இந்த பொம்பளை வந்து போன் பண்றா என்கின்ற ஒரு பயம் நம்முடைய உள்ளத்துல ஏற்பட்டு இது ஒரு தவறான ஒரு போன் காலா இருக்குது என்று அதை அப்படியே கட் பண்ணிடணும். திடீர்னு ஒரு பதினோரு மணிக்கு போன் பண்ணுவாங்க, எனக்கு ஒரு மார்க்க சந்தேகம், அதை நீங்க விளக்குறீங்களா? எப்ப விளக்குறது? பதினோரு மணிக்கு ஒரு பெண்ணு போன் பண்ணி இது மாதிரியான கேள்விகளை கேட்கிறாங்கன்னு சொன்னா அந்த இடத்துல நம்ம என்ன ஆகணும்? ஆஹா, இது வந்து பாவத்தை ஏற்படுத்துவதற்கு உண்டான சூழ்நிலை இங்கே இருக்குது என்று இந்த பேச்செல்லாம் வைக்காம பேசுறாந்தாக்கா நேரா லெட்டர் போட்டு ஜமாத்துல வந்து பேசிக்கிங்க, இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் பேசுற வேலையை வைக்காதீங்கன்னு சொல்லி அப்படி கட்டன் ரைட்டா பேசி துண்டிக்கணுமா இல்லையா? இந்த ஒரு அணுகுமுறையில யாரெல்லாம் ஓட்டை விடுகின்றார்களோ அவங்க கண்டிப்பாக பாவத்துல போய் விழுவாங்க. இது யதார்த்தம். இது அல்லாஹ் தஆலா அதனால தான் சொல்றான், விபச்சாரத்தின் அருகிலே கூட நீங்கள் நெருங்காதீர்கள். ஒரு பெண்ணு தனிமையில ரெண்டு பேர் இருந்தா ஷைத்தான் மூன்றாவனாக வருவதற்குண்டான வாய்ப்பு ஏன் ஏற்படுது? இந்த தனிமை பாவத்தை தூண்டுதா இல்லையா? அப்ப அந்த மாதிரி இடத்தை நீங்க அவாய்ட் பண்ணுங்க என்று சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட நிலையில வாழுமாறு சொன்னதுக்கு காரணம், ஷைத்தான் மறைமுகமான செஞ்சிருவான், மனத்துல மனசுக்குள்ள அந்த கேடான கெட்ட ஆசைகளை தூண்டி விட்டுருவான் என்கின்ற காரணத்தினால. அப்ப பாவத்தை விட்டு மீள வேண்டும் என்று விரும்பக்கூடிய நாம் முதலாவதாக நாம் விளம்ப விளங்கக்கூடிய விஷயம், நான் ஒரு சுதந்திரமானவன் அல்ல, நான் ஒரு அடிமை. எனக்கு இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்ள வேண்டும். இதை நான் நம்பிக்கை கொண்ட காரணத்தினால்தான் நான் முஸ்லீமாக இருக்கிறேன். இப்படி நான் முஸ்லீமாக இருந்து வாழுகின்ற காரணத்தினால், இந்த உலகத்தில் கஷ்டம் சகித்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால், பொறுமையாக இருந்த காரணத்தினால் படைத்த ரப்புல் ஆலமீன் எனக்கு மறுமையில எந்த விதமான கஷ்டமும் சிரமமும் இல்லாம சுதந்திரமான ஒரு வாழ்க்கை, உன் மனம் விரும்பிய வாழ்க்கையை தருவதாக அல்லாஹ் வாக்களிக்கின்றான். இந்த உலகத்துல உன் மனசுபடி நீ வாழல, ஏன் விருப்பப்படி இந்த உலகத்துல நீ வாழ்ந்தல, அதனால தான் இந்த சொர்க்கத்துல நான் உனக்கு எப்படி பரிசு தரேன், இங்கே நீ விரும்பியபடி வாழ்ந்து கொள்.
என்று இறைவன் சொர்க்கத்தை எனக்கு பரிசாக தருவான் என்கின்ற விஷயத்தின் மீது ஆதரவு வைத்து ஒரு அடிமை போன்ற ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் சிறைக்கூடத்தில் இருப்பதை போன்ற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ தயாராக ஆனோம் என்று சொன்னால் இது நம்மை பாவத்தை விட்டு காக்கக்கூடிய பெரிய கேடயமாக இருக்கும். மனிதன் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய உள்ளத்துல ஆசைகள் எழுந்தது என்று சொன்னால் இந்த ஆசையை விட பெரிய ஆசையை நாம தூக்கி போடணும். அதான் ஆசையை அடக்கிறதுக்கு ஒரு அழகான வழி. வீடு கட்டணும்னு ஆசை வருது, அதுல வட்டிக்கு வாங்கி தான் வீடு கட்டணுன்ற நிலைமை வரும் பொழுது, அட சின்ன வீடா இருந்தாலும் பரவாயில்லப்பா, இறைவன் எனக்கு பெரிய வீடை மறுமையில தருவான். அப்படி ஆசை என்ன செய்யறது, மாத்தி போடும் பொழுது இந்த சின்ன ஆசை அடிபட்டு போகுது. அதே மாதிரி ஆசை வரக்கூடிய நேரத்தில் இந்த ஆசை அடக்கக்கூடிய பயத்தை எடுத்து போடும் பொழுது அந்த ஆசை அடங்கி போகின்றது. மூன்றாவதாக பாவம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டு நான் விலகி வாழ்வேன் என்கின்ற ஒரு நிலைப்பாடுகளை எல்லாம் நாம் எடுக்கும் பொழுது நிச்சயமாக இவை இவையெல்லாம் நம்மை பாவத்தை விட்டு மீள்விக்கக்கூடிய வழிமுறைகளாக இருக்கு. பாவத்திலேயே மூழ்கி போயிருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு பல காலங்கள் அவன் அந்த பாவத்தை செய்து விட்டான். வாரக்கணக்கிலே, மாத கணக்கிலே, வருட கணக்கிலே அவனே விட்டாலும் கூட அந்த பாவம் அவனை விடாது. தண்ணி அடிச்சு அடிச்சு பழக்கப்பட்டவன் அவன் விட்டாலும் கூட கை காலெல்லாம் நடுங்கி கொண்டு அவன் ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிருவான், ஆறு மணிக்கு ஒயின் ஷாப்ல போய் நின்றுவான். இப்படியாப்பட்ட நிலைமையில எவ்வளவு நாள் இந்த பாவத்தை செய்தானோ அதை விட்டு மீள வேண்டும் என்று சொன்னால் இவனுக்கு சரியான பயிற்சி தேவைப்படுது. ஒரு விலங்கு எடுத்துக்குங்க, ஒரு நாய். இந்த நாயுடைய யதார்த்த குணம் என்ன? வேட்டையாடுது. வேட்டையாடி உணவை அது பூர்த்தி செய்து தன்னுடைய பசியை தீர்த்துக்குது. இது நாயுடைய யதார்த்தமான குணம். ஆனால் இந்த நாயை ஒருத்தன் வந்து பிடிச்சி அதுக்கு பல வாரங்கள் ட்ரைனிங் கொடுக்குறான். அது யதார்த்த குணத்தை மாற்றி வேட்டையாடுறதுக்காக அனுப்பிச்சு விட்டா அப்படி கோழியை போய் கோழியை அமுக்கின மாதிரி அமுக்கிட்டு வந்துடுது. ஓனர்கிட்ட கொண்டாந்து அந்த வேட்டை நாயின்னு வளர்ப்பாங்கல்ல, அந்த வேட்டை நாயினா இதுக்கு முன்னாடி சாதா நாயாக தான் இருந்திருக்கும். வேட்டைக்காக பல மாதங்கள் ட்ரைனிங் கொடுத்த பின்னாடி போன கோழியை கடிச்சு தின்றாம அந்த கோழி என்ன செய்யுது, பிடிச்சி அப்படியே கொண்டாந்து ஓனர் கையில, முதலாளி கையில கொடுக்குது. ஒரு முயலை பிடிச்சிட்டு வந்து முதலாளி கையில கொடுக்குது. நான் கேட்கிறேன், ஒரு நாய் இந்த வேட்டையாடுவதை விட்டு நான் விடுதலை பெற வேண்டும், என்னுடைய ஓனருக்கு நான் விசுவாசமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற மாதிரி சங்கல்பம்லாம் அதுக்கு இருக்குதா? ஒன்றும் கிடையாது. அந்த நாய்க்கு ட்ரைனிங் கொடுக்கும் பொழுது அது இவ்வளோ தயாராகுதுன்னு சொன்னா மனிதன் ஏங்குறான், கஷ்டப்படுறான், அப்படியே நெஞ்சுக்குள்ளே புழுங்குறான், என்னால பாவத்தை விட்டு மீள முடியாதா, இதே பாவத்தை செஞ்ச என் காலம் போயிருமா என்று கண் கலங்குகின்றான், கதி கலங்குகின்றான். பிறகு ஏதோ ஒரு காரணத்தினால பாவத்தில் போய் விழுகின்றான். இப்படி விழக்கூடிய மனிதனுக்கு பயிற்சி கொடுத்தாக்க அவரால் பாவத்தை விட்டு மீள முடியுமா முடியாதா? கண்டிப்பாக முடியும். இந்த பயிற்சி எங்க கொடுக்குறாங்க?
இந்த பயிற்சிக்கு என்ன குவாலிஃபிகேஷன், இந்த பயிற்சிக்கு எவ்வளவு செலவாகும், இந்த விஷயத்தெல்லாம் நாம தெரிஞ்சுக்கிட்டோம் சொன்னா இந்த பயிற்சியில நாம இன்னும் ஆழமாக இறங்கி விடலாம். இப்படி பாவத்தை விட்டு மீள்வதற்குண்டான பயிற்சி உலகம் முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன? பாவத்தை விட்டு மீளணும் என்று ஒருத்தர் நினைக்கிறார்ல, அதுதான் இந்த பயிற்சியில சேருவதற்குண்டான குவாலிஃபிகேஷனா இருக்கு. எவ்வளவு பாய் செலவாகும்? ஒத்த ரூபாய் நீங்க செலவு பண்ண வேண்டியது இல்லை. இப்படி என்ன பயிற்சி பாய் நல்லா இருக்க, ஃபீஸும் வாங்க மாட்டேங்கிறீங்க, எல்லா இடத்துலையும் இருக்குது, ஒரு எண்ணம் இருந்தா போதுங்கிறீங்க, அது என்ன பயிற்சி? அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகின்றான், இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் முன்கர். தொழுகை இருக்குல்ல, மானக்கேடான காரியத்தை விட்டு உன்னை தடுக்கும் என்று யார் சொல்றா? யாருங்க சொல்றா? படைச்ச ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அரசியல்வாதியுடைய வாக்கு இல்லை, இன்றைக்கு சொல்லி நாளைக்கு ஒன்று மாறுவதற்கு. அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான், பாவத்துல நீ மூழ்கி கிடக்கிறியாப்பா, வா வந்து இந்த தொழுகை என்று சொல்லக்கூடிய பயிற்சியை சரியாக முறையாக மேற்கொள். மேற்கொண்ட என்று சொன்னால் பாவங்களை விட்டு தடுப்பதற்குண்டான கேடயமாக இந்த தொழுகை உனக்கு அமையும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றானே. நம்மள எத்தனை பேர் பாவத்தை விட்டு மீளணும்னு விருப்பம் தான் இருக்கு. இந்த பயிற்சியை கரெக்டா எடுத்திருக்கிறோமா? தொழுகைகள் நம்மள்ட்ட சீரா இருக்குதா? தொழுகையில உள்ளச்சத்தோட நிக்கிறோமா? அஞ்சு வேளை ஜமாத்தோட நம்ம தொழுகை இயலுதா? இதை நாம் நம்முடைய கைகளிலே எடுத்தோம் என்று சொன்னால் இது பயிற்சி. அங்க என்ன நடக்குது? பயிற்சி எவ்வளவு அழகா அல்லாஹ் கொடுக்குறான். ஒரு கட்டுப்பாடு. இறைவனுக்கு முன்னாடி நிக்கிறோம், இந்த பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அவன் சொல்றபடி அவர் ஒருத்தர் என்ன செய்யறாரு? ருக்கு செய்ய சொன்னா ருக்கு செய்யறோம், சைதா செய்ய சொன்னா சைதா செய்யறோம், நிலையில நிக்க சொன்னா நிலையில நிக்கிறோம். ஒரு ஆள் என்ன சொல்றாரோ அதையெல்லாம் திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன் இஷ்டத்துப்படி இல்லாம ஒரு ஆளுடைய கண்ட்ரோல்ல, அதுவும் அல்லாஹு தாலா எப்படி சொன்னானோ அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி செஞ்சு காட்டினார்களோ அந்த வழியின் அடிப்படையில ஒரு பத்து பத்து நிமிஷம் பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் டெய்லி ட்ரைனிங் கொடுத்தாக்கா சைக்காலஜிக்கலா அவர் என்ன ஆகுவாரு? மனிதனுடைய உள்ளத்துல ஆசைகள்லாம் வந்தாலும் கூட இறைவனுக்கு கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு நான் ஒரு பழக்கத்துல இருக்கிறேன், அதனால நான் கண்ட மாணிக்கு என்ன செய்ய மாட்டேன், என்னுடைய உள்ளத்துல நினைச்ச மாதிரிலாம் வாழ மாட்டேன் என்கிற எண்ணம் அவருடைய உள்ளத்துல பதியுமா இல்லையா? ஒன்று. ரெண்டாவது என்ன, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பத்தி அல்லாஹு தஆலா திருக்குரானில சொல்லி காட்டும் போது அவர் எந்த நேரத்திலும் அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய முகத்தை திருப்பக்கூடியவராக இருந்தார். அல்லாஹ்வுடைய நினைவு இருக்குதே, இது ஒருவனை பாவத்தை விட்டு காக்கக்கூடிய மிகப்பெரிய கேடயம். அல்லாஹ்வுடைய நினைவுனா எப்படி? ரோட்ல போகும் பொழுது, வரும் பொழுது, படுக்கும் பொழுது, சாலையை கடக்கும் பொழுது, வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது, இப்படி வியாபாரத்துல எல்லா நிலைகளிலுமே ஒருவர் அல்லாஹ்வின் நினைவு கூறி கொண்டே இருக்கிறார். இறைவனுடைய நினைவு உள்ளத்துல இருக்கும் பொழுது ஷைத்தானுடைய தாக்கம் அங்கே அடிபட்டு போகுது. சிகரெட் குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கு ஒருத்தர், சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், சிகரெட் குடிக்க முடியுமா?
முடியாது. பொய் பேச முடியுமா? முடியாது. ஏன்? ரெண்டு ஒன்னோட ஒண்ணு சேராது. ஷைத்தான் வழிகெடுப்பது என்பதை எங்க தான் ஆரம்பிக்குது? அல்லாஹ்வுடைய நினைவை மறக்கடிக்க செய்வதுதான் முதல் வேலை. ரெண்டாவது தான் பாவத்தில் தள்ளுறது. அப்ப அல்லாஹ்வுடைய நினைவே நான் மறக்கல, அல்லாஹ் ஏதோ மனிதன் என்ற அடிப்படையில் சில பல நேரங்கள் இருக்கலாம், பெரும்பாலான பகுதிகள் நாம் அல்லாஹ்வுடைய நினைவிலேயே கழித்தோம் என்று சொன்னால் இந்த இறை நினைவு நம்மளை என்ன செய்யும்? அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு பாவத்தை விட்டு மீள்வதற்குண்டான ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருக்கும். இதையெல்லாம் பெரிய வாய்ப்பு அல்லாஹ் தஆலா வரக்கூடிய ரமலான் நோன்பு இருக்கு. யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அப்ப நீங்க பாவத்தை விட்டு பரிசுத்தம் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நோன்பை உங்கள் மீது கடமையாக்கி இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அப்படி யாரெல்லாம் பாவத்தை விட்டு மீள வேண்டும் என்ற ஆசை உண்மையிலே இருக்குமோ, தொழுகை, இறைவனுடைய திக்ர், இவற்றையெல்லாம் அழகான முறையில் இந்த ரமலானில பயன்படுத்தி உரிய முறையில் அந்த நோன்பை நோற்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்மாலும் பாவத்தை விட்டு விலகி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தாலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாகிர்தானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.